අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் எதிர்வரும் இருபத்தைந்தாம், இருபத்தாறாம் மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் செயலமர்வு நடைபெறவுள்ளதாக அரசியலமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதோடு இந்த பணிகள் காரணமாக எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி காலை பத்து மணிக்கு கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சக ஜனநாயக நாடான இந்தியா இந்த மக்கள் ஆணையினை வரவேற்பதாகவும் மக்களின் நலன்களுக்காக இருதரப்பு உறவினை மேலும் வலுவாக்க உறுதி கொண்டுள்ளதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் மேலும் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நட்பை முன்னேற்றுவதற்கும் இலங்கை தலைவருடன் இணைந்து பணியாற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் தோல்வியுற்ற தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர் சுமந்திரன் தான் தோல்வியடைந்தால் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். எனினும் கட்சியின் மத்திய குழு மேற்கொள்ளும் தீர்மானத்திற்கு தான் கட்டுப்படுவேன் எனவும் அவர் தற்போது கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர்களின் தலைவிதி எங்களுக்கு வாக்களிப்பது என தமிழரசு கட்சியை சேர்ந்தோர் இவ்வளவு காலமும் எண்ணிக்கைமையே அக்கட்சியின் தோல்விக்கு காரணம் என கூறப்படுகிறது. மேலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை பற்றி கவலை கொள்ளாது கட்சியின் வெற்றி தொடர்பாக மட்டுமே கவனம் செலுத்தியமையும் நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான ஆசனங்களை பெற்றுக்கொள்ள ஒரு காரணமாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சிக்கான தேசிய பட்டியல் யாருக்கு வழங்கப்படும்?
அது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும். சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும்.
கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்பாறையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்று
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்று நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது.
உங்களுக்கு வழங்கினா அதை ஏற்பீங்களா?
ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும்.
நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டியிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் இந்த அரசியல் செயற்பாடு?
நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மேற்கு, மத்திய, ஊவா, சபரகமுவ மாகாணங்களிலும் மற்றும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொதுத் தேர்தலில் இருபது பெண்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் Colombo மாவட்ட பட்டியலிலிருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் Colombo மாவட்டத்தில் சமன்மலி குணசிங்க, பதுளை மாவட்டத்தில் அம்பிகா சாமுவேல், களுத்துறை மாவட்டத்தில் ஓசானி உமங்கா, மாத்தறை மாவட்டத்தில் சரோஜா போல்ராஜ், இரத்தினபுரி மாவட்டத்தில் நிலுசா கமகே, கேகாலை மாவட்டத்தில் சாகரிகா அதாவுத, புத்தள மாவட்டத்தில் ஹிருணி விஜயசிங்க, மொனராகலை மாவட்டத்தில் சதுரி கங்காணி, கண்டி மாவட்டத்தில் துசாரி ஜெயசிங்க, காலி மாவட்டத்தில் ஹசர லியனகே, மாத்தளை மாவட்டத்தில் தீப்தி வாசலகே, யாழ் மாவட்டத்தில் ராசலிங்கம் வெண்ணிலா ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை தெற்கு அரசியல் கட்சி ஒன்று பெற்றுள்ளமை தொடர்பில் பாராட்டி தெரிவித்துக் கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போன விடயம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அதிகாரத்துக்கு வந்துள்ள அரசாங்கமும் செய்து காட்டியுள்ளது. இதுவரை காலமும் வடக்கு அரசியல்வாதிகள் அமைச்சரவையில் அங்கம் வகித்துள்ளனர். எனினும் அவர்கள் தங்களின் கட்சிகளின் கீழ் தேர்தலில் போட்டியிட்ட பின்னரே அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்டனர். தேர்தலை வெற்றி கொண்டாலும் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல சவால்கள் இருக்கின்றன. அதை வெற்றி கொள்வதற்கு முடியாமல் போகும் என்றே நாங்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கம்பகா மாவட்டத்தில் வேட்பாளர்களின் விருப்பு வாக்குகளை எண்ணுவதில் ஏற்பட்ட குழப்பத்தினாலேயே அந்த மாவட்டத்தின் முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி லலிந்த கமகே தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் சமகி ஜன பலவேகய ஆகிய கட்சி வேட்பாளர்களின் விருப்பு வாக்கு எண்ணும் பணி மேற்கொள்ளப்பட்ட மண்டபத்தில் வாக்குகளை எண்ணுவதில் அதிகாரிகள் சிறிது தடுமாறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மாவட்டங்களில் அதிகளவான வாக்காளர்களை கொண்ட கம்பகா மாவட்டத்தில் மொத்தம் இருநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை எண்ணும் மத்திய நிலையங்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சிறுவர்களை இவ்வாறு தீப்பரவலால் உயிரிழந்ததாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் அங்கு நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் முப்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட சிறுவர்களில் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ऑक्सीजन कंसंट्रेटर एक मशीन होती है जिससे उस वक्त उस वार्ड में चौवन बच्चे भर्ती थे, जिनमें से लगभग सभी बच्चों को निकाल लिया गया, लेकिन दस बच्चे नहीं बच पाए। बाकी सारे बच्चों को निकाल लिया गया वहां से सकुशल और उनको दूसरी जगह पर शिफ्ट कर दिया गया है, जिनका इलाज चल रहा है।
बड़ी मशीन में जाके देखे तो बड़ी मशीन में है बच्चा सीरियस है। तो हम दवाई लेने गए थे, दवाई लेके आए सो बस आग लग गई, सो बच्चा निकाले।